உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு Raghu kethu peyarchi மீனராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த பெயர்ச்சி ஆகி மீண்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த நிலை நீடிக்கும். ஒரு வருஷம் ஆறு மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் இருந்த ராகுவால உண்மையை சொல்லணும்னா நீங்கள் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அதுவும் கடந்த இந்த மூணு மாதம் நீங்கள் நீங்களாகவே இல்லைன்னு சொல்லலாம். மூளை, அதாவது மைண்ட் எனக்கு வேலை செய்யலைங்க, நான் எந்த எந்த ரூட்டில் நான் இறங்கினாலும் எனக்கு வந்து பிரச்சனைகளாகவே வருது. என் விரல் என் கண்ணை குத்தனா நான் என்ன செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களுக்கு துரோகம் செய்தால் அதனுடைய வழி வேதனைகளை வந்து ரொம்ப, ஏன்னா மீனராசி அன்பர்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, நேர்மை, யதார்த்தம், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உண்மையாக இருப்பீங்க, ஓப்பனாக இருப்பீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் நம்பிக்கை வச்சிங்கன்னா முழுசாக நம்பிடுவீங்க. அவங்கள நம்பி எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிடுவீங்க. அதுலேயும் விட்டு கொடுக்கணும்னு நினச்சா அவங்களுக்காக எதையும் விட்டு கொடுப்பீங்க. அந்த லெவலுக்கு யோசிக்கக்கூடிய அளவுக்கும் ஒரு நல்ல மனசு படித்தவங்க நீங்கள். ஆனால் இது எல்லாமே கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நெகட்டிவாகவும் மற்றவங்களுக்கு அது வந்து உங்களை மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் அது உங்களுக்கு அமைஞ்சது. அப்போது இந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வரணும், மீண்டும் சாதிக்கணும், நீங்கள் பட்ட அவமானங்களுக்கு பதிலடி கொடுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நெருக்கடிகள் என்ன கஷ்டப்பட்டாலும் ஒரு தொழிலை ஆரம்பித்து அழகாக மூவ் பண்ண ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் டாப் லெவலில் போகிற மாதிரி தெரியுது, அப்படியே பார்த்தா அழகாக எல்லாத்தையும் அப்படியே டவுன் ஆகுது. யார் கண்ணு பட்டதுன்னு தெரியல, என்ன நடந்ததுன்னே தெரியல. ஆனால் இதெல்லாம் நடந்துருச்சு. காரணம் இந்த Raghu kethu பார்த்தீங்கன்னா ஒரு புறம் ஒன்னில் ராகு இருப்பாங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது டிகிரியில் மீண்டும் kethu பகவான் ஏழாம் வீட்டில் நிற்பார். அப்போது மற்ற கிரகங்கள் வந்து ஒரு இடத்த மட்டும் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி சொல்ல முடியும். இது இரு ரெண்டு இடத்தையும் நம்ம டார்கெட் பண்ணி சொல்லணும். அப்போ ரெண்டு இடம்னு பார்த்தீங்கன்னா ஒருவேளை ஒரு இடத்த நல்லது கொடுத்தாலும் அடுத்தது இன்னொரு இடத்த பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக ஆப்போசிட்டாக வேலை செஞ்சிடும். ஆனால் மீனராசி அன்பர்களுக்கு கடந்த ஒன்றரை வருஷமாக ரெண்டு இடமும் வீக் பாயிண்ட் தான். ஏன்னா ஏழாம் இடம்ன்றது பார்ட்னர்ஷிப், லைஃப் பார்ட்னர், மனைவி கணவன் சார்ந்த இடம், ப்ளஸ் உங்களுடைய கிளைண்ட், இது இல்லாமல் நண்பர்கள் உறவினர்கள் சார்ந்த இடம். இந்த லிங்க் எல்லாமே உடைஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். இந்த ரீதியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே எல்லார்கிட்டையும் ஒரு சலிப்பு, சங்கடங்கள், வெறுப்பு, வேதனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. பட் இங்கே இருக்கக்கூடிய ராசியில் இருந்த ராகு என்ன பண்ணிட்டாருன்னா உங்கள் பொருளாதாரத்தை இப்போ இல்லை, கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே அவர் தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் இருந்தார். அப்ப இருந்தே குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் தனம் செல்வம் நெருக்கடிகள், நாளுக்கு நாள் பிரச்சனை. கடந்த மூணு வருஷமா வந்த ப்ராப்ளங்கள் நாளுக்கு நாள் வீண் செலவுகள், விரய செலவுகள் உருவாக்கி கடன் சுமைகள் ஒரு பக்கம் ஒரு பிரச்சனையை ஒரு பர்சன்ட் தீர்க்க போனால் அங்கே பத்து பர்சன்ட் மீண்டும் உருவாக்குது. அப்போ இப்படி அதிகரிச்சுக்கிட்டே வந்து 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 இப்போது இந்த பிரச்சனை எப்படி சரி செய்ய போறேனே தெரியல என்ற அளவுக்கு ஒரு பயம், பதட்டம், குழப்பம். பல பேர் வாழ்க்கையில் நாம் இருக்கிற இடத்த விட்டு வெகு தொலைவில் போய் ஏதாவது ஒரு வேலை செய்யலாமா, வெளிநாடு போயிடலாமா, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் பரவாயில்லை, கொஞ்ச நாள் நம்ம அந்த கஷ்டத்தை பட்டு குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாமான்ற அளவுக்கு முயற்சிகளும் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. எடுத்த முயற்சிக்குரிய பலனும் கிடைக்காம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னும் சிலர் வெளிநாடு போகி அந்த இடத்துல பலவிதமான சிக்கலை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. ஆக மீனராசியில பிறந்த நாம அதிர்ஷ்டங்கள் இல்லாதவங்களா, இதை பாவம் செஞ்சுட்டோமான்ற அளவுக்கு எல்லாமே கூட மன உளைச்சலை கடந்து வந்தாச்சு. இல்லை, மீனராசியில பிறந்தவங்க அதிர்ஷ்டசாலிகள் தான். ஏன்னா நீங்க குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. குரு பகவான் அவருடைய பிரகாசம், அவருடைய பார்வை, அவருடைய இலக்கு, அதனுடைய மூமெண்ட் எல்லாமே வேற லெவல்ல வேலை செய்யும். ஆனா அந்த லெவலுக்கு வந்தவங்க தான் நீங்க. ஆனா இடைப்பட்ட காலகட்டங்களில் நினைச்சு பார்க்காத பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகளுக்கு காரணம் இந்த கிரக பெயர்ச்சிகளே தான் தவிர வேற எதுவும் இல்லை. அதனால தயவு செய்து நடந்ததை நினைச்சு வேதனைப்பட்டு நடக்க போறதை மிஸ் பண்ண வேண்டாம் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு புறம் ஜென்மச்சனி, இன்னொரு புறம் ராகு கேது, இதெல்லாம் நினைச்சு உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்க நேரம் இது. ஏன்னா ஒரு புறம் பனிரெண்டாம் பாவத்தில் ராகு வந்து நிற்கிறார் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு, மறுபுறத்தில் கேது பகவான் ஏழாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டிற்கு வரார். ஆறாம் வீடுன்றது எதிரிகள் சார்ந்த இடம், சத்துருக்களை அழிக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. கடன், ரோகம், கஷ்டம், அதாவது ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் சரியாகக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலகட்டங்களில் ஜ உடல் ரீதியில வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், பெண்களுக்கு இடுப்பிலிருந்து கிட்டத்தட்ட முழங்கால் பிளஸ் கால் குதிகால் வரைக்குமே பாதிப்புகள் கொடுத்துருக்கோம். ஆண்களுக்கு பேக் பெயின், அதாவது கழுத்திலிருந்து இந்த ஷோல்டர் பேக் பெயின் வரைக்குமே பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம். அப்போது இந்த ஜவ்வு எலும்பு சார்ந்த நரம்பு பிரச்சனைகள் வரைக்குமே கொடுத்த பாதிப்புகளால் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்போது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவால் ரோகங்கள் நீரும், கஷ்டங்கள் நீங்கும். அடுத்தது அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் சார்ந்த இடத்திற்கு அமைவு. அப்போ அந்த கடன் பிரச்சனைகள் தீரப்போகுது. கடன் பிரச்சனைகள் வந்து வெளியில வர போறீங்க, எதிரிகளை அழிக்க போறீங்க, எதிரிகள் உங்களை விட்டு விலக போறாங்க, எதிரிகளை உங்களை உங்களுக்கு இல்லாம இருக்க போறாங்க. அந்த லெவலுக்கு அந்த இடம் பலம் பெற போகுது. உங்க வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்ன்ற ஒரு அமைவுகளை உண்டாக்க போறீங்க. கடந்த காலகட்டங்களில் குடும்ப ரீதியில பிரிவுகளை சந்திச்ச மீனராசி அன்பர்கள் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமா இருக்கும். குறிப்பா மீனராசி அன்பர்கள் ஃபர்ஸ்ட் பாதிக்கப்பட்டது பெற்ற பிள்ளைகளுடைய ரீதியில தான். ஏன்னா பிள்ளைகளுடைய சேர்க்கை சிநேகிதங்களால நிறைய பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், அவங்க எடுத்த முடிவால இனம் புரியாத வழிவேதனைகள், எங்கு உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் கெட்டு போயிடுமோன்ற அளவுக்கு பயத்தை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பிள்ளைகள் வந்து படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தாமல் அவங்க டவுன் ஆனதை அப்படியே டவுன் ஆகக்கூடிய நிலைமை, அதுலேயும் ஆரோக்கிய ரீதியில் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை, இது எல்லாத்துக்குமே நிரந்தர தீர்வுகள் கிடைக்க போகுது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுது, சுப விஷயங்கள் நடக்க போகுது, அதில் மாற்றம் இல்லை. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ராகு பனிரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சார்ந்து கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை சந்தித்த மீனராசி அன்பர்கள் இப்போ லாபத்தை அடைய போகிறீங்க. பங்குச்சந்தையில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்கும். பட் இந்த விளையாட்டு, இந்த ரம்மி சம்மந்தப்பட்ட விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் சற்று கவனத்தோடு இறங்கி செயல்படுவது ரொம்ப நல்லது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடின உழைப்பாளிகள், அந்த உழைப்புக்கேற்ற மேன்மைகள் கிடைக்க போகுது. இந்த kethu இருக்கிற இடமே பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய வீட்டில் இருக்க போகிறார். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி ப்ரமோஷன் கிடைக்குது. அரசு வேலையில் டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. நான் பரீட்சை எழுதுறேங்க, குரூப் எக்ஸாம், இந்த மாதிரியான விஷயங்களில் இறங்கி நான் போல்டாக எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் அரசு உத்தியோகத்திற்குண்டான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு சக்ஸஸ் உண்டு. மூவ் பண்ணுங்க. அதுலேயும் குறிப்பாக வீடு கட்ட வாய்ப்பு கிடைச்சதுன்னா தயவு செய்து மிஸ் பண்ணாமல் அதை இறங்கி செய்யுங்க. அதே நேரத்தில் பூமி வாங்குறதுக்குண்டான வாய்ப்பு இருந்தாலும் முயற்சிகள் செய்து அதையும் நீங்கள் செய்யலாம். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா மீனராசி அன்பர்களுக்கு வந்து தான் பெற்றவங்க ப்ளஸ் பெற்ற பிள்ளைகள், பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய டைவர்ஸ் வரைக்கும் காரணமே இல்லாமல் பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு, ஒரே குடும்பத்தில் இருந்துக்கிட்டு பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு பாதிப்புல சந்திக்கக்கூடிய நிலைமை, அந்த நிலைமையிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது இருக்க போகுது. அது மட்டுமல்ல, ஒரு நல்ல ஒரு உங்களுடைய வேலை மட்டும் அல்லாமல் நீங்கள் வெளிநாடு எடு முயற்சிகள் சார்ந்த வாய்ப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். நிறைய பேர் மீனராசி அன்பர்களுக்கு இடமாற்றங்கள் உண்டாயிருக்கும், உண்டாக போகுது. அதை சந்தோஷமாக ஏற்று செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அதுலேயும் குறிப்பாக திருமண முயற்சிகள் கைக்கூடி வரப்போகுது. உங்களுடைய திருமண ரீதியில் கடந்த காலகட்டங்களில் எல்லாமே நெருங்கி வந்து ஒரு நல்ல வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கூடி வந்து கடைசி நேரத்தில் நடக்கிற நேரத்தில் ரிஜெக்ட் ஆகி அதனால் மன உளைச்சல் எல்லாம் அடைஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக அது எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கிற மாதிரி இப்போ வரக்கூடிய இந்த நேரம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான லைஃப் பார்ட்னர் அமைகிற அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படுங்க, நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. ஏன்னா இதை சொல்கிறேன்னா, இப்போ நான் சொன்னதெல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஒரு நல்ல ஸ்தானாதிபதியோ நல்ல திசையோ புத்தியோ இருந்துட்டால் அதுவே உங்களுக்கு ஒரு கிடைச்ச பாக்கியம். அதுலேயும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த பரல்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஒருவேளை நாலுக்கு மேலே ஆறு ஏழு எட்டெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப்பில் இந்த வாய்ப்பு இது இது எத்தனை வருஷம்னாலும் நினைப்பீங்க, அந்த லெவலுக்கு ஒரு க்ரோத் கிடைச்சிடும். பட் நாலுக்கு கீழே டவுன் ஆகி ரெண்டு மூணு ஒன்று பூஜ்ஜியம் வந்துருச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவ் ஆகிடும். அப்போது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு லக்னத்தை பொறுத்த பலன் மாறுபடும். உங்களுக்கு இன்றைக்கி நான் சொன்னது இப்போ மீன ராசிக்கு இதை சொல்லிட்டு இருந்தேன். ஒருவேளை இது மீன ராசி ஓகே, அப்படியே கும்பலக்னமாக இருந்துருச்சுன்னா டோட்டல் குடும்பத்தில் அமைதி இல்லாமல் போயிடும், நிம்மதி சந்தோஷமே இல்லை, வாழ்க்கையை நிம்மதியை தேடி அலையிற மாதிரி ஆகிடும். ஏன் பிறந்தோம் ஏன் வாழ்ந்தோன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. ஒருவேளை உங்களது லக்னம் அதே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே உங்களுக்கு நிகர் யாருமே இல்லை, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருவீங்க. உயர்தர வளர்ச்சியில் இருக்கிறவங்க நீங்களாக தான் இருப்பீங்க. அப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து எத்தனையோ விஷயங்கள், இந்த ராசிக்கு இந்த லக்னத்திற்குரிய மாறுதல்கள் இவ்வளோ இருக்குன்னா எத்தனை ராசிகளில் எத்தனை லக்னங்கள் இருக்குது, அந்த லக்ன அடிப்படையில் எத்தனை கிரகங்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கும் பொழுது உங்களுக்குரிய ரிசல்ட் பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க, அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.